ஏங்க, நீங்க அங்க சொல்றது புரியுதுங்களா? நீங்க எல்லாம் இது பண்ணிட்டு
அவருக்கு என்ன வயசு?
கீழே உட்காந்துருக்கேன்.
எல்லாம் கீழே உட்கார
அண்ணா, எல்லாம் கீழே உட்காந்து.
அவங்க பேச சொல்லுங்க. அவங்க பேச அவங்க பேசுங்க.
எதுவுமே பண்ணலண்ணா.
சுரேஷ், ஆ, நீங்க முஸ்லீமா?
ஃபோன் கூட தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருப்பா இருப்பா, அழாத அழாத. ஆ ஆ திருமணம் பண்ணிக்கிட்டீங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க? ஒரே பொண்ணு தானா? என்ன படிக்கிற? சரி, இதுதான் உங்க வீடா? அது வேற இடத்துல இருக்கீங்க. ஆ சரி. ஆ, இது யார் வீடு? யார் மாமியார்? நீங்க தான் மாமியாரா? சுரேஷ் அம்மா. ஆ, மாமனார் இருக்காரா? அவங்க சுரேஷ் அக்காவா?
அண்ணா நீ உட்காருண்ணா, நீ உட்காருண்ணா, உட்காரு, எல்லாத்தையும் மறிக்கிற, உட்காரு உட்காரு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ இந்த வீட்டில் ரெண்டு பேரா?
உட்காரு, அப்படியே உட்காரு.
பிரவீன் வந்து சுரேஷ் என்ன வேணும்? ஓ, உங்க பையனா?
அண்ணா ஒரு நிமிஷம் எடுத்துட்டு ஒரு நிமிஷம் விட, ஒரே நிமிஷம்.
சுரேஷ் கூட பிறந்த அக்கா நீங்க. ஆ, அவனுக்கு பிரவீனுக்கு என்ன வயசு?
அவனுக்கு இருபத்தி ஒம்பது.
கல்யாணம் ஆயிடுச்சா? இவன் பிரவீன் பையனா? ஆ, பிரவீன் என்ன தொழில் பண்றாப்ல? சுரேஷ் என்ன தொழில் பண்றாப்ல?
எங்கள் வீட்டுக்காரர் வந்து மூட்டை தூக்குவார்.
மார்க்கெட்ல மூட்டை தூக்குறதா?
நவீன
ஆ ஆ ஆ
அவன் பெயிண்ட் அடிக்க போவான்.
அன்னன்னைக்கு கிடைக்கிற வேலைக்கு போகுது. ஆ ஆ
பெயிண்ட் அடிக்க போவான். என்னைக்கு வேலை இருக்கோ அன்னைக்கு
சரி, அது வழக்கமாக
அப்படியே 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 அப்படியே
ஆ. இது சம்பவம் நடந்த அன்னைக்கு எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது? எங்க குடிச்சாங்க? வெளியில குடிச்சிட்டாங்களா? இங்க வீட்டுல குடிச்சிட்டு இருந்தாங்களா?
வாங்கி அங்கேயே போய் கடை அங்கேயே குடிச்சிட்டு வந்தாங்கண்ணா.
குடிச்சிட்டு இங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க காலைல அஞ்சு மணிக்கு.
வந்துட்டாங்க. ஆமாம், குடிச்சு குடிச்சிட்டு வருவான்.
ஆ
விடிய விடிய கடை இருக்கும். குடிச்சிட்டு தான் வருவான். எப்போ போ சாயங்காலத்துலேருந்து போதையில தான் இருந்தது.
ஆ
ரெண்டு மணிக்கு ஒரு தடவை வாங்கி போய் குடிச்சிட்டு வந்துருக்கு. அப்புறம் திரும்பி நாலு ம நாலரை மணிக்கு ஒரு தடவை போயிட்டு வந்து குடிச்சிட்டு ஆறு மணிக்கு நாங்கள் குடிச்சிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு கோபத்தில்.
என்னைக்கு? புதன்கிழமை அன்னைக்கா? செவ்வாய்க்கிழமையா? செவ்வாய்க்கிழமை. ஆ, நேற்று வியாழனை.
புதன் தான், புதன் தான் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் புதன்கிழமை.
ஆ ஆமா. ஆ.
அப்போ நான் குடிச்சிட்டு வந்தோடனே நான் அவனை திட்டிட்டு இதே மாதிரி நைட்டு ரெண்டு மணிலேருந்து எனக்கு இது மாதிரி குடிச்சிட்டு வந்து
நைட்டு ரெண்டு மணிக்கா? அப்ப செவ்வாய்க்கிழமை ராத்திரி.
ஆமாம், குடிச்சிட்டு வீடெல்லாம் பெரளுது, வீட்டில் யூரின்லாம் போயிடுச்சு.
ஆ ஆ ஆ
அடிக்கடி இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லி நான் சொல்லிட்டு நான் இந்தாண்ட ரூமில் படுத்துக்கிட்டேன்.
ஆ
பாப்பா வந்து ப படுத்துக்கிச்சு, அது வீட்டுக்காரர் கீழே படுத்துக்கிட்டாங்க. ஒரு ஆறு மணிக்கா என் பொண்ணு வந்து அப்பா கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லுதுமான்னு சொன்னோடனே, குடிச்சதுனால கால் வலிக்குதுன்னு சொல்லி நான் இவ்வளோ சண்டை போடுறேன். இல்லைம்மா உண்மையாலுமே அப்பா கால் வரல கால் வரலன்னு சொல்லுதுமான்னு சொன்னோடனே, நாங்கள் போய் என்ன என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டோடனே, இங்கெல்லாம் வலிக்குது, எழுந்து நில்லு நில்லுமா நில்லுமான்னு சொல்லுது.
ம்.
உடனே இவ எழுந்து நின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு வயிறு எல்லாம் பிறக்குது, குடல் என்னமோ பண்ணுது, நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வாய் அந்த வார்த்தை மட்டும் தான் நெஞ்சு வலிக்குதுன்னு சரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு
அது எத்தனை மணிக்கு இருக்கும்?
ஏழு மணிக்குள்ளே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்.
இல்லை, இதில் இந்த சம்பவம்ல இருந்து காலைல ஆறு மணிக்கு.
ஆறரை ஆறு மணிக்குள்ளே நடந்துச்சு.
அன்னைக்கு காலைல இஷ்யூ குடிக்க குடிக்கல, அன்னைக்கு நைட்டு குடிச்சு வந்தது தான்.
அதான் நாலு மணிக்கு குடிச்சிருக்காங்க நான்
அப்படியே குடிச்சிட்டு தான் இருக்காங்க.
நாலரைக்கே குடிச்சிட்டு தான் கடைசியாக வந்து கண்ணு தெரியல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நான் எங்களுக்கு கண்ணு தெரியல காது கேட்கலன்னு சொல்லி அதோட இழுத்துன்னு வந்து கலப்பு திரும்பிச்சு. அப்பயும் அது போதையில் இருக்குன்னு தான் நாங்கள் கடைசி வரைக்குமே நினைச்சோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஜிஹெச் தூரமாக இருக்கனால முதல்ல வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சஞ்சீவ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். உள்ளார போய் இசிஜி எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் வெளியே போயிடுங்கன்னாங்க. எங்கள் சொந்தக்காரங்க தான் உள்ளார போனாங்க. தம்பி தம்பி வந்து அவங்க இல்லை இல்லை அவனை ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிருந்தாங்க.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் கொண்டு போனீங்களா?
அவங்க இங்கே இருக்கிறதுனால இட்டுட்டு போயிட்டாங்க. நான் நான் அங்கே புதிய காலனி நாலாவது தெருவில் இருக்கிறேன், பழையமலை காலனி சஞ்சீவ் ஹாஸ்பிட்டல் பின்னாடி.
ம்.
அங்கே போனோடனே இசிஜி எடுத்து பார்த்தோன்னே அவன் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே சித்தி உடனே என்னை க கட்டி பிடிச்சிட்டு ஐயோ உன் வாழ்க்கை போச்சுன்னு சொல்லி வந்து என்னை கட்டி பிடிச்சி அழுது கட்டி வார்த்தை. அப்போ தான் எனக்கு தெரியும் இறந்துட்டாங்க.
அப்போ பிரவீனுக்கு இப்படி யாருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ம்.
நாங்கள் தூக்கிட்டு வந்து இங்கே வந்து போட்டு அழுகுறோம். எங்கள் வீட்டுக்காரர் தூக்கிட்டு வந்து இங்கே போட்டு அழுகுறோம். உடனே ஃபோன் வருது, பிரவீன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி.
பிரவீனும் ராத்திரி தான் குடிச்சாப்பையா?
அவன் ஆமாங்க ஆமாங்க சார்.
முதல் நாள் நைட்டு அவரோட சேர்ந்து போய் தான் குடிச்சுவாரா?
இல்லை, தனியாக தான்.
ஆ ஆ. அவரை எத்தனை மணிக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்க?
அவனுக்கு பன்னெண்டு மணிக்கு எழுந்தது சார் வலி. பன்னெண்டு மணிலேருந்து கொண்டு போனது மூணு மணி
பன்னெண்டு மணினா பகல்லையா?
நைட் நைட்டு நைட்டு
நைட்டு பன்னெண்டு மணிக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு.
செவ்வாய்க்கிழமை நைட்டு பன்னெண்டு மணிக்கே நான் வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்குதுன்னு கத்திட்டு இருக்காங்க.
சரி, பன்னெண்டு மணிக்கு நைட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டீங்க
இவங்க
ஆமாங்க சார்.
ஜிஹெச்ல.
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு மூணு மணிக்கு
மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் மூணு மணிக்கு தான்.
ஆ ஆ ஆ.
மூணு மணிக்கு தான் கொண்டு போனாங்க சார்.
அதான் விடிய காலைல மூணு மணிக்கு.
ஆமாம், அங்கே போனோடனே அவங்க குடிச்சிருக்கிறான் கேட்டாங்க, என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ.
இவன் தான் சொன்னான், அவனுக்கு பாதிப்பு எடுத்துருக்குறேன் சார் அப்படின்னா. காமிச்சிட்டோன்னே பயங்கரமாக ராவடி பண்ணிட்டான். துணி அவுத்து போகிறது அது இது பண்ணிட்டு ஒரே, ஆமாம், ஒரே ராவடி பண்ணிட்டு தான்.
எங்க ஹாஸ்பிட்டலில்? ஆ.
வலிக்குது, தலை வலிக்குது, கண்ணு தெரியல, கால் வலிக்குதுன்னு மூக்காலே வாயிலே ரத்தம் அங்கேயே வர வந்துச்சுங்க. புடவையெல்லாம் வெறும் ரத்தம் தான் என் புடவையெல்லாம்.
ஓ.
அங்கேயே பயங்கரமாக ராவடி.
ஆனால் இது வரலாம் வேற யாருக்கும் ரத்தம் வந்த மாதிரி சொல்லவே இல்லையா?
இல்லை, அவன் இவனுக்கு ரத்தம் வந்துருக்கு.
இல்லைண்ணா ரத்தம் வந்திருக்குண்ணா.
ரத்தம் வந்துச்சு சார். இந்த
ஒரு லேடிக்கு கூட ரத்தம் வந்துட்டே போச்சு உள்ள.
அவங்க
எல்லாத்துக்கும் ரத்தம் வந்துருக்கு. எல்லாம் பைவிட்டு கொண்டாடிட்டு அம்மாட்ட சொன்னா திட்டுவாங்கன்னு சொல்லாம
நாங்களே பார்த்தோம் சார். ஒரு லேடிக்கு ரத்தம் வந்துச்சு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம் நாங்க.
உட்காருண்ணா, நான் வெளில போயிடுங்களா? அப்படி போயிடுங்க.
மூணு மணிக்கு அங்க போய் அவன் விடிய காலைல எத்தனை மணிக்கு இறந்தான்?
நாங்க காமிச்சதுக்கு பயங்கரமா ராவடி பண்ணிட்டே இருந்தான், கத்திக்கிட்டு வலி தாங்க முடியாத. அவங்க என்ன பண்ணாங்க, என்னம்மா நீங்க உங்க வீட்டுல தூங்க முடியாத இங்க கொண்டு வந்து போட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்களா, போதையிலே போனா இவனுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இதெல்லாம் எடுக்க முடியாதுமா இங்கெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி விஷயம்.
இல்ல
சாதாரண போதையில
அப்படின்னு அவங்க சொன்னாங்க. திருப்பி என்ன பண்ணாங்க, நம்ம தலைவலிக்குன்னு சொல்றாங்க சார், கொஞ்சம் பாருங்க சார் நான் போய் கேட்கறேன். இந்த மாதிரி தலைவலி மாத்திரை கொடுக்குறோம், பத்து மணிக்கு தான் டாக்டருங்க வருவாங்க, நீங்கள் தலைவலி மாத்திரை கொடுக்குறோம், எழுதி கொடுக்குற சீட்டு நீ போய் வாங்கி வந்து போடுமாங்க. அந்த நேரத்தில் போய் வாங்க முடியாத, மணி அஞ்சரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கொண்டு வந்து சரி இவன் போதையாக கரண்டாங்களே ரொம்ப அப்பயும் ராவடி பண்ணுறான். வர நீட்டுக்கும் ஒரே ராவடி, ஆட்டோவில் வரக்குள்ளே கத்துறான், வலி தாங்க முடியலன்னா சட்டை போட்டிருக்க மாட்டேங்கிறான், கைட்டி கைட்டி போடுறான்.
என்ன பண்றாங்க?
உயிர் மேலெல்லாம் வலிக்குதுங்களா சார்? உயிர் மேலாம் வலி எடுத்திருக்குது அவனுக்கு, அவனால முடியல. அந்த அளவுக்கு அவனுக்கு
வலியே தாங்க முடியல. நான் அப்புறம் இங்க பிரிட்ஜில் ஐஸ் கட்டி எடுத்துருவாமா, பிரிட்ஜில் ஐஸ் கட்டி எடுத்துருவாமா, ஐஸ் கட்டி எடுத்துருவாமா, வலி தாங்கவே முடியல அவனால. நான் என்ன பண்ணேன், சரி ஒரு குடம் தண்ணி வச்சு ஊற்றி விடலாம், ஊற்றி விட்டா அந்த போதை தெரியும், ஊற்றி விட்டேன் தலையில ஊத்துனா கண்ணுங்கள்லாம் வெள்ளந்துச்சு. வெள்ள உடனே நான் என்ன பண்ணேன், திருப்பி ஒரு ஆட்டோ பசங்களை இங்க இருந்த பசங்க ஒரு மூணு பசங்களை வச்சு அப்புறம் திருப்பி ஜிஹெச் கொண்டு போனோம். அங்க கொண்டு போனோடனே அங்க பார்த்துட்டு எங்க தம்பி இறந்துட்டான்னு சொன்னாங்க. ஆஹ் இவங்க தம்பி இறந்துட்டுன்னு சொன்னோடனே எங்க அக்கா பொண்ணையும் எங்க பொண்ணையும் விட்டு போனாங்க.
நொடிப்புலாம் வரல.
கலெக்டர் பொய்யா சொல்லிட்டாரு. கலெக்டர் பொய்யா சொல்றாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் நொடிப்புலாம் வரல.
கலெக்டர் பொய்யா
முதல் டெத்து தான் சார், ரெண்டாவது இது. அப்புறம் நாங்க தான் சந்தேகத்தை எழுப்பணும். நாங்க
ஒரே மாதிரி
முதல்ல ரெண்டு பேரும் செத்ததுக்கு புதன்கிழமை காலையிலையா?
காலையில
காலைல ஒரு ஆறரை ஏழு மணிக்கு இங்கே சார். அடுத்து ஒரு எட்டரை ஒன்பது மணி போல அவர் அவர் இதாயிட்டார்.
ஒரு மணி நேரத்துல ஒரு
இந்த சாவு தான் கலெக்டர் வந்து வேற ஏதோ
நாங்க தான் முதல்ல சந்தேகத்தை எழுப்பணும்.
தெரியல, மொத்த மொத்தம்
தெரியாது தெரியாது.
அது இல்ல இல்ல அது அப்படி
மூணாவது ஒரு சாவு ஆயிடுச்சு. சந்தேகம்
இது நடந்துகிட்டே இருக்கும்போது இவங்க தான் சொன்னாங்க, எங்க தான் சொன்னாங்க நெஞ்செல்லாம் எரியுதுன்ட்டு. இது வரைக்கும் அது மாதிரி சொன்னது கிடையாது. இப்பதான் கண்ணு தெரியல, நெஞ்சு எரியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்பட்டாரு.
எடுக்கவே முடியல.
இவருக்கு தான் நான் போய் சொன்னேன், இந்த மாதிரி சொல்றாங்க சொல்லிட்டு இருக்கும்போதே பிரவீன் இறந்துட்டாங்க. அப்ப ரெண்டுமே ஒரே டைம்ல இறங்குறாங்கன்னா இது வேற எதுவும் ரெகுலரா குடிக்கிறானுங்க, எப்படி திடீர்னு இப்படி இறப்பானுங்க, இது ஏதோ இப்ப தெரியல, நீங்க வந்து சொல்லுங்க யாருக்கா தெரியும். அப்பதான் இவரு போன் பண்ணி ரிப்போர்ட்
என்னை வந்து உடனே நைனா வந்து உடனே என்னை வந்து என்ன என்னம்மா சொல்லுமா சொல்லுமான்னு சொன்னார். அழுகும்போது என்னம்மா சொல்லு, என்ன நடந்தது சொல்லுமா. நைனா வயிறு வலிக்குது, கால் வலிக்குது, இங்கே நெஞ்செல்லாம் எரியுது, வயிறு எரியுது, கண்ணு தெரியலன்னு சொன்னோடனே அப்போ உனக்கு சந்தேகம்? ஆமாங்க நைனா, எனக்கு சந்தேகம். அப்போ போய் நம்ம கேஸ் கொடுக்கலாமாம்மா, என்னம்மா செய்யலாம் சொல்லுமா
கீழே வந்து பாருங்க,
அப்புறம் தான்
இதை சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொருத்தர் செத்துட்டாருன்னு சொல்லி வந்துச்சு.
இறங்கி இறங்கி கூட பாரு, இறங்கி தூக்கி
எப்படி எப்படி பிரஸ்ல சொன்னீங்களா, போலீஸ்ல சொன்னீங்களா?
பிரஸ்ல தான் சொன்னாங்க.
ஆ, என்ன
ஒன்று
வந்தாங்க, வந்து கேட்டாங்க இந்த மாதிரி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்டாங்க. இதை சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க.
அவர் தான் கேஸ் கொடுத்தார். கேஸ் கொடுத்தாரு.
அண்ணா உட்காருண்ணா, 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 ரெண்டு நிமிஷம் உட்காரு. அது மட்டும்
செலவுக்காக நம்ம கட்சி சார்பில் ஒரு பத்தாயிரம்
அண்ணா அண்ணா உட்காருண்ணா, அண்ணா கொஞ்சம் உட்காருண்ணா.
லைவ்
ரெண்டு நிமிஷம் உட்காருண்ணா. அவர்
யார்
மருமக குழந்தைய விட்டுட்டு போயிட்டு
இதான் பார்த்துக்கிட்டு
ஆ
சுரேஷ் பொண்ணு அது அதுதான்
ஆ சுரேஷ்
பசங்க இந்த பாப்பா தான் பார்த்துக்கிறதுக்கப்புறம்
அம்மா நீங்க தான்
இங்கே தான்.
பிரவீனுடைய தங்கச்சி உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட பொண்ணு, மூளை வளர்ச்சி இல்லாத பொண்ணு.
எல்லாமே அவங்க தங்கச்சியா?
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் தங்கச்சி.
ரெண்டு பொண்ணு பையன் சார். பிரவீன் இறந்துட்டான், கொஞ்சம் மன வளர்ச்சி.
உங்க பிள்ளைங்களா? உங்க வீட்டுக்காரர் இல்ல?
இவங்க வீட்டுக்காரர் சின்ன வயசுல குழந்தைங்களை விட்டு போயிட்டாரு. இவங்க
இற- இறந்துட்டாரா போயிட்டாரா?
விட்டுட்டு போயிட்டாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
இங்கே தான் சார்
இந்த சாவுக்கு தான் வந்திருக்காரு.
இந்த ஊர் வேற கல்யாணம் பண்ணிட்டாரா?
யார் கல்யாணம் பண்ணிட்டாரு?
அதான் அதான். நாம இருபத்தி நாலாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்லுவோம். மொத்தத்துக்கு டாஸ்மாக் கடை மூடுங்க.
ஆமாங்க சார், அதை செய்யுங்க சார். நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது.
அக்கா நூறுங்க அப்படியா? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
நிறைய இடத்துல குடிக்கிறாங்க, நிறைய இடத்துல குடிக்கிறாங்க. ஆனா இங்க அதிகமா
நான் இங்கே தான் இருக்கிறேன், எங்கேயும் என்ன பண்ணா தெரியல.
கருணாபுரம் தான் சார் அதிகம் பாதிப்பு.
இவ்வளோ தான் நின்றுக்கிறேன்.
ரிப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பொம்பளைங்க போய்
ஒன்றும் இல்லை.
நீங்க நீங்க எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒன்றும் கேட்கலையா அவங்க? எத்தனை வருஷம் அவருக்கு குடிப்பழக்கம் இருக்கு? எத்தனை வருஷமா இருக்கு?
இருக்கிறேன், நீங்கள் தான் நவர மாட்டேங்க.
கல்யாணம் பண்ணதுல
கல்யாணம் ஆனதுக்கு பிறகுதான். முன்னாடி குடிச்சிட்டு
அதிகமா இல்ல, சும்மா அப்படி லைட்டா.
கல்யாணம் ஆன மூட்டை தூக்க போனதுல இருந்து தான் உடம்பு வலின்னு சொல்லி குடிக்க ஆரம்பிச்சது.
கல்யாணம் அந்த பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தாங்க.
ஏன் அது கடையில் போய் வாங்கி குடிக்காம இதை போய் குடிக்கிறாரு? அது
இது
வருமானம் இல்லை, நான் கூலி
இது அறுபது ரூபா, அது முந்நூறுரூவா ஆகும். அந்த நூறு நூற்றம்பது இங்கே வாங்கி வச்சுக்கோங்க.
ரெண்டு பாக்கெட்டா வாங்கிக்கிறேன்.
டாஸ்மாக்ல வந்து பீரே முந்நூறு ரூபாயா?
இரநூறுவா, இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா வரும்.
நூற்றி ஐம்பது ரூபா.
அது வேற
குவார்டர் வந்து இரநூத்தம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா மட்டமான சரக்கு.
நூற்றி ஐம்பது ரூபாங்க.
பீர் இரநூறுவா.
எல்லாம் தெரியும்.
இது அறுபது ரூபா ஐம்பது ரூபாய் கிடைக்குது. அப்போ உங்க பேர் சொல்லுங்க.
சுஷ்மிதா. என்ன கோர்ஸ் பண்ற? பிளஸ் டூல என்ன சப்ஜெக்ட்? பயோமேக்ஸ். ஃபர்ஸ்ட் குரூப் அது.
ஆனா அவங்க குடிச்சாலும் பிள்ளைங்க ரொம்ப பாசமா இருப்பாங்க.
டென்த்தில்
Topper topper school topper. எவ்வளோ மார்க்கு? ஐநூறு, நானூற்றி முப்பத்தி ஒன்று.
அதுக்கு என் பொண்ணு நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி வேலை வாங்க வைத்தாங்க. அதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அது உடம்பு இருக்குது. என் என் பொண்ணு மேலே ஒரு உயிர் பொண்ணு ஏதாச்சும் ஒரு படிப்பு உதவி செய்யணும்.
இங்கே தொடர்புல இருங்க, நம்ம தோழர்கள் அங்கே இருக்காங்க. தொடர்பு நீங்கள் பாஸ்டர் சொல்லுங்க. என்ன என்ன சிஎஸ்ஐயா?
கட்சியோட தொடர்பு, கட்சி தொடர்பு ரொம்ப அதிகம்
சார். உங்களோட ரசிகர் எங்க பாஸ்டர் நாங்கள்.
சரி, கொஞ்சம் நேரம் அப்படியே.
பாப்பா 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 பியாப்பா ஆ பியா வாண்ணே. சார் கொஞ்சம் தள்ளிங்க, வழி விடுங்க சார், வழி விடுங்க. வரமாட்டாங்க ஐயா. ஒன்று சார்.
நீங்களே
சம்பவம்.
கூட
சார், கொஞ்சம் தள்ளிங்க சார்.